ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடை பற்றி நம்ம போன வீடியோவில் பேசின மாதிரி இந்த வீடியோவில் என்ன பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம காவேரி வந்து கங்காட்ட சொல்கிறாங்க இல்லையா? அப்போ கங்கா என்ன சொல்கிறாங்க, நான் கூட தான் குமரன் மாமாவை பிடிக்காமல் கல்யாணம் பண்ணேன், இப்போ எனக்கு அவரை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. காவேரி வந்து உன்னோட லவ்வை பற்றி நீ சொல்லும் போது அவ்வளோ அழகாக சொல்கிற, அவருக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறது உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு காவேரி. உன்னை பற்றி அவருக்கு இப்போ எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, அப்படி சொல்லாதக்கா, விஜய் வந்து என்னை பற்றி எல்லாமே புரிஞ்சு வச்சுருப்பாரு, அவர் வந்து என் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்காரு, பாசம் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி உருகி உருகி பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்து ரெண்டு பேரும் விஜயும் காவேரியும் ரெண்டு பேரும் பேசுனா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த சீன் வருமா அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த அளவுக்கு கொஞ்சம் எப்போ கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ரொம்ப நேரம் இந்த வாரம் 3 வாரமாக ஃபுல்லாகவே காவேரி விஜய் பேச விடாமே பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா வெண்ணிலா வந்ததுனால வந்து சுச்சுவேஷன் அமையலை. காவேரி விஜயும் சந்திக்கிற சீனு பயங்கரமாக கொண்டு வந்து செம்ம சீனில் வச்சுருப்பாங்க அப்படிங்கிறதான் விகா ஃபேன்ஸோட எதிர்பார்ப்பாக இருக்குது. நிச்சயமாக வந்து இவங்க ரெண்டு பேருமே பேசும்போது அவங்களுக்கான ஒரு சுச்சுவேஷனை வந்து கண்டிப்பாக க்ரியேட் பண்ணுவாங்க. பயங்கரமாக இருக்கும் அந்த சீன் அப்படிங்கிறது. அது வந்து சண்டே ப்ரோமோ வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் காவேரி நெற்றியில் வேறு காயம் இருந்துச்சு இல்லையா, அந்த வேறு என்ன அப்படின்னு சொல்லி தெரில. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.